வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுகவுடன் கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லிட்டு நேரில் போய் சந்திச்ச வீடியோ வந்திருக்குங்க. அது கண்டிப்பாக லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிக சீட் அதிமுக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தரப்போகிறதாகவும் தகவல் வந்து இருக்குங்க. அது எத்தனை சீட்டு, ஏன் இவர் அதிரடியாக திமுக விட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, ஒரு காலத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, முன்னோட பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இன்டைரக்டாக மறைமுகமாக பார்த்தீங்கன்னா திமுக சொல்லிட்டு இருந்தார். ஆனால் உனக்கு அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு மட்டும்தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு திமுக ஒத்த காலில் நிற்கிறதாவும், ஆனால் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அதிமுக, அதாவது அதிமுக பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது சீட்டு தரப்போகிறதா தகவல் வந்திருக்குங்க. விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி பார்த்தீங்கன்னா எந்த சைடு இருக்கோ இப்போ அந்த அணி பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க திமுக விட்டு அதிமுக வந்தால் கண்டிப்பாக அது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி தளபதி விஜய், நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பித்து மேக்ஸிமம் திமுகவில் விடுதலை சிறுத்தை கட்சி எல்லா கட்சியிலேருந்து இளைஞர்கள் கொஞ்சம் இழுத்துட்டாருன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ திமுகலேருந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி போனால் அப்போ திமுக என்ன, திமுக நிலைமை என்னன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் வரலாற்றிலே திமுக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு ஆட்சி பண்ணதே கிடையாது. லெஜெண்ட் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது கூட அந்த மாதிரி இருக்கும்போது மு க ஸ்டாலின்லாம் என்னங்க அவ்வளோ பேர் ஆளான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. எடப்பாடி பழனிசாமி போடுற மாஸ்டர் பிளான்னு சொல்லாங்க. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்க ஓ பன்னீர்செல்வம் கூட பார்த்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணியில் இருந்தாங்க. இப்போது இந்த தேர்தலில் அதை விட்டு நாங்கள் வரோம், பாஜக விட்டு வரோம்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்துட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்ததுனால. அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக கூட்டணி எந்த டைமில் எப்படி வேணால் மாறுதுங்க, அதுதான் அரசியல். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எந்த மாதிரி வேணால் அரசியல் பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அது எல்லாருக்கும் தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க அதிமுக கூட இன்னும் வேறு யாரெல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய அணி எங்கள் கூட கூட்டணிக்கு வரும்போது யாருமே எதிர்பார்க்காத அணி ஒன்று கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சாரத்தில் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் கூட இணையுமான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விக்குறிகள் வந்துட்டு இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இது எந்த மாதிரி ஒரு முடிவு வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்கள் ஓட்டு யாருக்கு, யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமல் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு ஓட்டு நிறைய வருது, யார் யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.